Hi friends, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லிடு.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் தமிழ் புத்தாண்டு அதுமா எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்னா ஏறுங்க, அப்பளம் வந்து ஒரு சைடு பொரிச்சிட்டு இருக்காங்க. இங்கே வந்து சாப்பாடு வடித்து ரெடியாக இருக்குது.
சாப்பாடு
அது என்னது,
சாம்பார், காய் பொரியல், புடலங்காய் பொரியல், வடை, பாயாசம்.
என்ன காய்? இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே வந்து வடைக்கு வந்து கடலை பருப்பு எல்லாமே ஊற வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, வா காலையிலே எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வருஷம் வருஷம் வேற வந்துட்டு தமிழ் புத்தாண்டு வேற என்ன கிழமை வந்துருச்சு, ஞாயிற்றுக்கிழமை வந்ததுனால எல்லாருக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு போர் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஞாயிற்றுக்கிழமை.
ஏன்னா வந்துட்டு இடையில வந்திருந்தா லீவு எல்லாம் வந்திருக்கும், அதனால எல்லாரும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருப்பாங்க. இந்த தடவை ஞாயிற்றுக்கிழமை வந்ததுனால கொஞ்சம் சிம்பிளாக இருக்குது. இருந்தாலும் நம்ம கொண்டாடலாம், எந்த டேட்டில் வந்தால் என்னங்க இருங்க. இதெல்லாம் பண்ணிட்டு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இன்னைக்கு வீடியோ. வெளியே வந்துட்டு கோலம்லாம் போட்டிருக்காங்க, அதை காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் வடை போடுறது இதெல்லாமே இந்த வீடியோவில் சேர்த்து வரும், பாருங்கள். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வெளியே கோலத்தை எப்படி போட்டிருக்காங்கன்றத காட்டுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீட்டுக்குள்ளார இருந்து வெளியே போகிறோம். Done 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 done. பாருங்க கோலம் எப்படி இருக்கு. மஞ்சள்லாம் தெளித்து மேடம் அவங்களுக்கு தெரிஞ்ச கோலத்தை போட்டிருக்கேன். ஏன்னா வந்து சரியாக கோலம் போட தெரியாதா, இப்போ தான் வந்து கற்றுக்கிட்டு இருக்கு. கற்றுக்கிட்டு இருக்கையில எப்படி அழகாக போட்டிருக்கு பாருங்க. அப்புறம் வந்துட்டு கதவுக்கு இங்க பாருங்க, கதவுக்கெலாம் போட்டு பட்டெல்லாம் வச்சு காலையிலே நேரமாக எழுந்திரிச்சது எல்லாமே பண்ணிடுச்சுங்க. இங்க பாருங்க, வேலைக்கு எல்லாமே வச்சு பண்ணியாச்சு. சரி, அடுத்தது குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு சாப்பிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இப்போ வந்துட்டு பொரியலும் சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. இது என்ன பொரியல் எங்க எடு பா பாருங்க, புடலங்காவா? புடலங்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிருச்சு. அது என்ன எடு எடு ஆ இங்க பாருங்க, இது வந்துட்டு என்னது பேசுனீங்க?
மாங்காய் முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார். அடுத்து மாங்காய் போட்டுருக்காங்க, கொதிச்சுனா இறக்கிடலாம்.
இப்போதான் மாங்காய் போட்டிருக்கேன்.
அடுத்து வந்துட்டு பாயாசமும் வடையும்.
வடையும் பாயாசம்.
சரி வாங்க பாருங்க, எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. இன்னைக்கு சித்திரை ஒன்று அதுவுமா என்னென்ன பண்ணியிருக்கோன்னு பார்ப்போம். அது என்னது?
சாம்பார்,
சாம்பார், இது
காய் பொரியல், சாப்பாடு,
காய் பொரியல், சாப்பாடு, வடை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க. அடுத்தது அடுத்தது பருப்பு பாயாசம் கிண்டி கட்டு வா. அடுத்தது இது அப்பளமா.
ம்,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் வீட்டில் தமிழ் புத்தாண்டு அதுமா இதான் எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதான் இன்னைக்கு எங்கள் வீட்டில் எல்லாம் பண்ணியிருக்கோம். எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லிடு, சொல்லு நல்லா.
நல்வாழ்த்துக்கள். நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் எல்லாம் சேஃபாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய் சொல்லிடு.